எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வந்து தினமும் Tirumala Tirupati தேவஸ்தானம் மூலம் கொடுக்கக்கூடிய அப்டேட்ஸ், தரிசன விவரம் மற்றும் டோக்கன், அகாமடேஷன் இதை பற்றிய விவரங்களை வந்து டெய்லி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அந்த விதத்தில் வந்து இன்றைக்கி Tirupathi Tirumala தேவஸ்தானம் வந்து ஒரு சிறப்பு பத்திரிகை பத்திரிகையாளர் பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் வந்து என்னென்ன முக்கியமான தகவல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விவரத்தை வந்து இப்போ பார்ப்போம். வைகுண்ட ஏகாதசி தரிசனம் இந்த முறை ஜனவரி பத்தாம் தேதியிலேருந்து ஜனவரி பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் Tirumala யில் வந்து சிறப்பாக கொண்டாடுவதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதன்படி அதற்குண்டான சில முக்கியமான கைட்லைன்ஸை வந்து இன்றைக்கி ஒரு ப்ரெஸ் மீட் மூலம் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் ஷியாமலா ராவ் வந்து கொடுத்துருக்காரு. அதில் முக்கியமான விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. குறிப்பாக அகாமடேஷன்ஸ் பற்றியும், டோக்கன்ஸ் எங்கெங்கே கிடைக்கும், பக்தர்கள் என்ன வித மாதிரியான முன்னேற்பாடுகள் செய்து கொண்டு வர வேண்டும் என்பதை பற்றி அவர் இன்றைக்கி மீட்டிங்கில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. அது என்ன விஷயங்கிறத ஒன்றொன்னா இப்போ வந்து பார்ப்போம். முதலாவதாக இன்றைக்கி வந்து கொடுத்துருக்க கைட்லைன்ஸு படி பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி ஜனவரியிலேருந்து பத்தொன்பதாம் தேதி ஜனவரி வரைக்கும் இந்த வைகுண்ட துவார தரிசன சேவை வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவன் குறைஞ்சபட்சம் வந்து ஏழு லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் இதில் வந்து கலந்து கொள்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால் அத்தனை பொதுமக்களுக்கும் நல்ல முறையில் தரிசனம் ஏற்பாடு செய்து கொடுப்பதற்கும் திருப்தியாக அவர்கள் தரிசனம் செய்து ம மகிழ்வதற்கும் TTD வந்து சில கைட்லைன்ஸ் வந்து அந்த கொடுத்துருக்காங்க. அந்த கைட்லைன்ஸ் வந்து அவங்க ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. அதுபடி இந்த தடவை வந்து வைகுண்ட துவார தரிசனத்துக்கு வந்து ஒன்றா முதல்லயே வந்து டிக்கெட்டு ரிசர்வேஷன் பண்ணியிருக்கணும். இல்லாட்டி ஸ்லாட்டட் சர்வ தரிசனம் S S D token வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இது ரெண்டு இருந்தால் தான் வந்து Tirumala யில் வந்து நீங்கள் தரிசனத்துக்கு போக முடியும். டிக்கெட் இல்லாமல் சர்வ தரிசனம் மூலமாக அனுமதி கிடையாது. அதை வந்து அவங்க வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து டோக்கன் இல்லாட்டி நீங்கள் ஆல்ரெடி ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணியிருந்தீங்கன்னா இது ரெண்டையும் வந்து கம்பல்சரியாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பக்தர்களோட வசதிக்கோசரம் இந்த தடவை வந்து கீழ் Tirupathi யில் மொத்தம் எட்டு இடத்துல வந்து டோக்கன் கொடுக்குறாங்க. அந்த எட்டு இடத்துலையும் வந்து அதிகபட்சமான கவுண்டர்களை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு கவுண்டர்கள் வந்து இந்த தடவை அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மூணு இடம் எப்பயுமே அவங்க கொடுக்குற ஸ்ரீனிவாசம், விஷ்ணு நிவாசம், பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த மூணு இடத்துலையும் வந்து டெய்லி கொடுக்குற இடம். இதை தவிர அடிஷ்னலாக வந்து ஒரு அஞ்சு இடம் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் முக்கியமான இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்திரா மைதானம் மற்றும் ராமச்சந்திர புஷ்கரணி, இது ரெண்டும் வந்து Tirupathi க்கு உள்ளேயே இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ளே ராமச்சந்திர புஷ்கரணியும், ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ளே வந்து இந்திரா மைதானமும் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து நார்மலாக கும்பல் இருக்காது அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால் இந்த இடத்தையும் நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வந்து டிக்கெட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பத்தாம் தேதிக்கு உண்டான டோக்கன் வந்து ஒன்பதாம் தேதி காலையில் அஞ்சு மணிக்கு வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு வந்து ஜென்ரல் தரிசனத்துக்கு உண்டான டோக்கன் கொடுக்க போகிறது இல்லை. அதனால் ஒன்பதாம் தேதியேக்கு உண்டான டோக்கன் வாங்குறதுக்கோசரம் மக்கள் வந்து எட்டாம் தேதி ஈவினிங்லேருந்தே அங்கே வந்து லைனில் நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் எட்டாம் தேதி நைட்டிலேருந்தே வந்து லைனில் நிற்க ஆரம்பித்ததுனால அஞ்சு மணிங்கிறது வந்து ஒரு சில சமயம் அதுக்கு முன்னாடியே கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து மூணு நாளும் வந்து கண்டினியூஸாக வந்து கொடு கொடுக்க போகிறாங்க. பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த மூணு தேதிக்கான டோக்கன் வந்து ஒன்பதாம் தேதி காலையில் வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்கன்னா கண்டினியூஸாக கொடுத்துட்டு வருவாங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டோக்கன் வந்து இந்த மூணு நாளைக்கு வசரம் அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த மூணு நாளைக்கு இந்த அலாட்மெண்ட்டு வந்து கண்டினியூஸாக கொடுத்து முடித்ததுக்கப்புறம் பதிமூணாம் தேதியிலேருந்து பத்தொம்போதாம் தேதிக்கான டோக்கன் வந்து மூணு இடத்துல மட்டும்தான் கொடுப்பாங்க. அதாவது எப்பயும் கொடுக்குற ஸ்ரீனிவாசம், விஷ்ணு நிவாசம், பூதேவி காம்ப்ளெக்ஸ் இந்த மூணு இடத்துலையும் அன்னன்னைக்கு உண்டான டோக்கன் வந்து அன்னன்னைக்கு க காலையில் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபடி பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு மணிக்கு வந்து அன்னைக்கு தேதிக்கு உண்டான ஸ்லாட்டட் சர்வ தர்ஷன் டோக்கன் வந்து கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு பதினஞ்சாம் தேதி டோக்கன் அப்படின்னீங்கன்னா பதினஞ்சாம் தேதி காலையில் ரெண்டு மணிக்கு வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அன்னைக்கோட கோட்டாவை வந்து முழுசாக அன்னைக்கு வந்து கொடுத்து முடிச்சிருவாங்க. அதனால் பத்து, பதினொன்று, பன்னெண்டு மூணு தினம் முடிஞ்சதுக்கப்புறம் பதிமூணாம் தேதியிலேருந்து பத்தொம்போதாம் தேதிக்கு வந்து மூணு இடத்துல மட்டும்தான் கொடுப்பாங்க. இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அந்த மற்ற அஞ்சு இடம் வந்து நிறுத்திடுவாங்க. அதே மாதிரி பக்தர்கள் வந்து ஏமாந்து போகாமல் இருக்கிறதுக்கோசரம் TTD வந்து அப்பப்போ டோக்கனோட ஸ்டேட்டஸ் வந்து அவங்களோட வெப்சைட்லேயும் அவங்களோட டிவி சேனல்லையும் வந்து கொடுக்க போகிறதா சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ அதை பார்த்தே வந்து நமக்கு பக்தர்களுக்கு தெரிஞ்ச போய்டும் இன்றைக்கி எவ்வளோ டோக்கன் பாக்கி இருக்குது, நம்ம போனால் நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிற விவரத்தை எல்லாம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த தடவை இன்னொரு முக்கியமான தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாரும் எதிர்பார்த்துட்ருக்கிற அகாமடேஷன் பற்றி விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அகாமடேஷன் பொறுத்த வரைக்கும் Tirumala யில் வந்து இந்த தடவை ஆன்லைன் புக்கிங் கிடையாது. பத்தாம் தேதியிலேருந்து பத்தொன்பதாம் தேதிக்கு உண்டான ரூம்ஸ்க்கு வந்து ஆன்லைன் புக்கிங் கிடையாது. லிமிட்டடு இடம் மட்டும் இருக்கிறதுனால சிஆர்ஓவில் வந்து டைரெக்டாக வந்து உங்களுக்கு அகாமடேஷன் வாங்கிக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுவும் வந்து குறைந்த எண்ணிக்கையில் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து கீழ் Tirupathi யில் வந்து முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே S S D token வாங்கினவங்களும் சரி, இல்லை ஆல்ரெடி ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணி ரூம் கிடைக்காதவங்களும் Tirupathi இல்லை வந்து நேரடியாக புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. Tirumala லன்னா நேரடியாக சிஆர்ஓவில் வந்து நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கணும். அதுலேயும் வந்து இந்த தடவை அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு என்ன தேதி டைம் ஸ்லாட் கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து உங்களுக்கு ரூம் அகாமடேஷனுக்கு வந்து வ வர சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் முன்னாடியோ இல்லை வந்து பத்து மணி நேரம் முன்னாடியோ வந்து நின்னீங்க அப்படின்னா உங்களுக்கு டிக்கெட்டுக்கு வச்சுருந்தா கூட உங்களுக்கு அகாமடேஷன்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து கம்மியாக இருக்குது. இதை வந்து இந்த தடவை அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி குறிப்பாக இந்த தடவை வந்து இந்த பத்து நாளைக்கு வந்து இந்த ரெக்கமெண்டேஷன் லெட்டர் இது வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் சிறப்பு லெட்டர்ஸு இதுக்கெல்லாம் வந்து சான்ஸ் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அடுத்தது இந்த நிகழ்ச்சி நிரல் பற்றி அவங்க வந்து தெளிவாக ஒரு நிகழ்ச்சி நிரல் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நிகழ்ச்சி நிரல் படி பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி பத்தாம் தேதியிலேருந்து பத்தொம்போதாம் தேதி வரை பத்து நாளுக்கு வந்து ஸ்ரீவாரி கோயிலில் வைகுண்ட துவார தரிசனம் வந்து பக்தர்களுக்காக திறந்திருக்கும். அதே மாதிரி ஜனவரி பத்தாம் தேதி காலையில் சுப்பிரபாதம் முடிந்த பிறகு முதலாவதாக புரோட்டோகால் உள்ள விஐபிஸ்க்கு உண்டான பிரேக் தர்ஷன் காலையில் நாலு மணி முப்பது நிமிஷத்துக்கு தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது முடிஞ்சதும் காலையில் எட்டு மணிலேருந்து பொதுமக்களுக்கான சர்வ த தரிசனம் டோக்கன் மற்றும் புக் பண்ணவங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு காலையில் ஒம்பது மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் மலையப்ப சுவாமி ஸ்ரீதேவி பூதேவியுடன் சேர்ந்து தங்க ரதத்தில் வந்து நான்கு மாட வீதிகளையும் வந்து உலா வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதே மாதிரி பகல் பன்னிரெண்டு மணிலேருந்து நாலு நாலு மணி வரைக்கும் வாகன மண்டபத்தில் வந்து மலையப்ப சுவாமி பக்தர்களுக்கு தரிசனம் தருவார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த நாள் வந்து ஜனவரி பதினொன்றாம் தேதி வைகுண்ட துவாதசி அன்னைக்கு காலையில் அஞ்சரைலேருந்து ஆறரை மணிக்குள்ளாக சக்கர ஸ்நானம் வந்து புஷ்கரணியில் வந்து நடக்குது. இதுவும் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சி. அதனால் உங்களுக்கு இந்த தேதியில் நீங்கள் போனீங்கன்னா இந்த விஷயத்தில் வந்து கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி தொண்ணூறு கவுண்டர் அமைச்சு எட்டு இடத்துல வந்து கொடுக்குறாங்க. ஒன்பதாம் தேதி காலையில் அஞ்சு மணிலேருந்து SSD டோக்கன் வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. மொதல் மூணு நாளைக்கு வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டோக்கன் கொடுக்க போகிறாங்க. மற்ற நாட்களுக்கு வந்து கும்பல் எவ்வளவு இருக்கோ அதை பொறுத்து வந்து டிக்கெட்டோட எண்ணிக்கை வந்து மாறுபடும். ஆனால் மற்ற ஆர்ஜித சேவை இதெல்லாம் நிறுத்திட்டாங்க. அதனால் இந்த தடவை வந்து பொதுமக்களுக்கான அதிகமான டிக்கெட் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜனவரி பதிமூணுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் ஸ்ரீனிவாசம், விஷ்ணு நிவாசம், பூதேவி காம்ப்ளெக்ஸ் இந்த மூணு இடத்துல மட்டும்தான் டோக்கன் வந்து கொடுக்க போகிறாங்க. நாளைக்கான வைகுண்ட துவார தரிசனத்துக்கு ஏற்கனவே ஒரு லட்சத்தி நாற்பது ஆயிரம் டிக்கெட்டு வந்து ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் முந்நூறுரூவா டிக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பத்தொம்போதாயிரத்து ஐநூறு Srivani special break darshan ticket இதுவும் வந்து ஆன்லைனில் வந்து கொடுத்து முடிச்சிட்டாங்க. புரோட்டோகால் விஐபிக்களை தவிர விஐபி பிரேக் தரிசனம், சீனியர் சிட்டிசன், பிசிக்கலி ஹேண்டிகேப்டு, கை குழந்தையுடன் வரும் பெற்றோர்கள், என்ஆர்ஐ, டிஃபென்ஸு இவங்களுக்கு உண்டான சிறப்பு தரிசனங்கள் வந்து இந்த பத்து நாளைக்கு வந்து கிடையாது, ரத்து செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி குறைந்த அளவிலேயே Tirumala யில் வந்து தங்குமிட வசதிகள் இருப்பதற்கு இருக்கிறதுனால நீண்ட வரிசையில் காத்திருப்பதை தவிர்த்து தவிர்ப்பதற்காக தரிசன டோக்கன் அல்லது டிக்கெட்டுகள் உள்ள பக்தர்கள் மட்டுமே டோக்கன் அல்லது டிக்கெட்டுகளில் குறிப்பிட்ட தேதி மற்றும் நேரத்தில் வரிசையில் அனுமதிக்கப்படுவார்கள் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஜனவரி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு Tirupathi யில் SSD டோக்கன் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. எட்டாம் தேதிக்கான டோக்கன் ஆல்ரெடி ஏழாம் தேதி அன்னைக்கு சேர்த்து கொடுத்துட்டாங்க. அதனால் ஒன்பதாம் தேதி எந்த டோக்கனும் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்ரீவாரி மெட்டில் வந்து நடந்து போகிறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கவுண்டர்ஸ் வந்து ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் மூடப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஆனால் நீங்கள் வந்து உங்ககிட்ட டிக்கெட்டு இருந்தது, டோக்கன் வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்ரீவாரி மெட்டுலேயும் அலிபிரி இந்த ரெண்டுலேயும் நீங்கள் நடந்து போகலாம் நடந்து போகலாம். ஆனால் மற்ற தினங்கள் மாதிரி நடந்து போகிற அன்னைக்கு கிடைக்கிற டோக்கன் வந்து இதில் வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பத்து நாட்களுக்கு Tirumala யில் தங்கும் அறைகளுக்கான ஆன்லைன் முன்பதிவு ரத்து பண்ணியிருக்காங்க. டிக்கெட்டு இருந்து நீங்கள் சிஆர்ஓ ஆஃபீஸில் போய் இடம் இருந்தால் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர இந்த தடவை வந்து பார்க்கிங் ஏரியா இதெல்லாம் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. திரு அதே போல் வ வாகனங்களை எல்லாம் ஒழுங்குபடுத்தும் விதமாக சுமார் பன்னெண்டாயிரம் வாகனங்கள் நிறுத்த நிறுத்தத்துக்கு வந்து இடங்கள் வந்து அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கோசரம் Tirupathi மற்றும் Tirumala வில் வந்து அதிக அளவில் காவலர்கள் டிப்ளாய் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பக்தர்கள் வந்து entry point, exit point, parking point, pickup point இதையெல்லாம் வந்து டிக்கெட்டில் வந்து பிரிண்ட் அடித்து கொடுக்க போகிறாங்க. இதை தவிர இவ்வளவு பக்தர்கள் ஒரே சமயத்தில் ஒன்று கூடுவ சேர்றாங்க. அதனால் அவங்களுக்கு உண்டான அன்னப்பிரசாதம், சுகாதார பணியாளர்கள், அப்புறம் மலர் அலங்காரங்கள் இதுக்கெல்லாம் வந்து தகுந்த ஏற்பாடுகள் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மைசூரில் தசரா சமயத்தில் வண்ணமயமான விளக்குகள் அலங்காரம் செய்யும் நிபுணர்களை வந்து இந்த தடவை கூப்பிட்ருக்காங்க. அவங்க மூலமாக Tirumala மற்றும் Tirupathi ஆகிய இடங்களில் வந்து வண்ணமயமான மலர் மலர் அலங்காரங்களும் லைட்டிங் அரை அலங்காரங்களும் வந்து செய்ய போகிறாங்க. காவலர்களுக்கு உதவியாக சுமார் மூவாயிரம் ஸ்ரீவாரி சேவகர்கள், சாரணர்கள் மற்றும் ஸ்கவுட்ஸ் இவங்களெல்லாம் வந்து இந்த தடவை பணியில் வந்து ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அது தவிர SSD டோக்கனில் வந்து ச மாறுதல்கள் வந்து கொண்டு இருந்திருக்காங்க. அந்த SSD டோக்கனில் வந்து உங்கள் ஆதார் அட்டையை பேஸ் பண்ணி அதில் இருக்கிறபடி புகைப்படத்தை வந்து பிரிண்ட் பண்ணி கொடுக்க போகிறாங்க. அதே டிக்கெட்டில் வந்து கூகுள் வரைபடத்தையும் வந்து கொடுக்க போகிறதா சொல்லிகிட்ருக்காங்க. அதை தவிர Tirupathi யில் பல இடங்களில் வந்து பெரிய பெரிய பேனர்ஸ் வச்சு அதில் வந்து கியூஆர் கோடு எல்லாம் பிரிண்ட் அடித்து வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் இந்த எட்டு இடத்த வந்து தேடி போகிறதுக்கு உண்டான அந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா கூகுள் மேப்ஸ் மூலமாக நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து எப்படி போகணும் அப்படிங்கிறதுக்கான வழிமுறைகள் வந்து கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த தடவை நல்ல சிறப்பான ஒரு ஏற்பாடுகள்லாம் செஞ்சுருக்கிறதுனால பக்தர்களுக்கு வந்து சிரமங்களை எல்லாம் குறைத்து நல்ல முறையில் அவர்களுக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் TTD நிர்வாகம் செஞ்சு கொடுத்துருக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்தி கொண்டு இந்த வாய்ப்பை தவற விட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஸோ இந்த மாதிரி டெய்லி வரக்கூடிய புது புதிய விஷயங்களெல்லாம் வந்து நம்ம சேனலில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் Subscribe பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா அதை வந்து Subscribe பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், உங்களுக்கு உண்டான கமெண்ட்ஸை வந்து தெரிவிங்க. அதை வந்து நமக்கு வந்து இந்த சேனலை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உபயோகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.